ஸ்டைலில் பிரிஞ்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். 3 கேரட், சின்ன கேரட்டை இந்த மாதிரி திருத்தி வச்சுருக்கோம். 4 பெரிய வெங்காயம், ஒரு 6 பீன்ஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு தக்காளி ஒரு பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு திருத்துற மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கோம். இதுக்கு வந்து சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை இது மட்டும்தான் தாளிக்கிறதுக்கு. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போது பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் குத்தின்னு இருக்கோம். எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். காஞ்சிடுத்து அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறா. அது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிறது, சூப்பராக வாசனை வருது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டையை போட்டு நல்லா திறம்பறிக்கலாம். இது போட்டு நல்லா வறுபட்ட உடனே அடுத்தது ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் குத்தின்னு இருக்காங்க எண்ணெய். 2 டம்ளர் ரைஸ்க்கு இது நான் சொல்ல மறந்துட்டேன். 2 டம்ளர் அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கோம். சாதா அரிசி தான், வெஜிடபிள் இதுலாம் கிடையாது.
ஊரெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே அலம்பி எடுத்து வச்சுக்கணும்.
சாதா டெய்லி சாதத்துக்கு வைக்கிற ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம்.
வெங்காயம் வெங்காயம் வதக்கினோடனே அப்புறம் எல்லா காயுமே போடலாம்.
வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுத்து. அடுத்தது எல்லா காயும் சேர்த்துக்கிறா. எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நாம் எப்பவும் எண்ணெயை குத்திட்டு பிரிஞ்சி இலை, பட்டைலாம் போடுவோம். டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. நல்லா ஸ்மெல் வருது சூப்பராக. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைல். இது வந்து எங்கள் மண்ணியோட ஸ்பெஷல். இதெல்லாம் சேர்த்து இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கணும்.
தக்காளி
தக்காளியை சேர்த்து நல்லா கலரிக்கணும்.
கொஞ்சம் வதங்கட்டும்.
கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். இந்த டம்ளரால் 2 டம்ளர் ரைஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். 2 டம்ளர் ரைஸ். இப்போ அடுத்தது வந்து இதில் நம்ம இது காரப்பொடி போடல, டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி போடுறாங்க. சாம்பார் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இதுக்கு 4 ஸ்பூன் போடுறாங்க.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம்
4 ஸ்பூன் காரப்பொடி போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து கலரணும். கலரி நல்லா அப்போ தான் எல்லா இடத்துலையும் காரம் போகும். இப்போது இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறாங்க. கல் உப்பை சேர்த்து நல்லா வதக்கின்றதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் ரைத்தா, காலிஃப்ளவர் 65 எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போது கல் உப்பு போட்டு நல்லா வதங்கிடுது.
ஜலம்
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 5 டம்ளர் தண்ணியே இதில் சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி எதுவும் கிடையாது. ஒன்லி குழம்பு பொடி மட்டும்தான். நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. இந்த பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அரிசி போடும்போது பார்க்கலாம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி கொதிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு கலக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கிறது. கொதித்து இந்த காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் போடணுமா. இப்போது இது நல்லா கொதித்து ஆஃப் பாயில் ஆயிடுத்து. ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அதில் ரைஸை போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கோம்ல அந்த ரைஸ் இப்போ சேர்க்குறோம். அதை சேர்த்து நல்லா கலரி, குக்கர் வெயிட் போட போகிறதில்ல, அப்படியே கலரி இறக்கிட்டா தம் பிரியாணி மாதிரி ரெடி ஆகிடுமா. அதனால் அப்படியே கலரி வெறுமை மூடி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். அப்படியே மூடி வச்சு வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போது
கேஸ் கட்டணும்.
கேஸ் கட்டை எடுத்தாச்சு. குக்கரில் எடுத்துட்டு மேலாக இந்த மூடியை வச்சு மூடுறோம். அப்படியே கலரி இறக்கிட்டா சூப்பராக ரெடி ஆகிடுமா. விசில் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
10 நிமிஷம் வந்து முக்கால் வேக்காடு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். இப்போ எப்பயும் போல் அப்போ பண்ண மாதிரியே குக்கரை வச்சு மூடிடலாம்.
பார்த்தீங்களா, சூப்பராக விசில் போடாமையே நல்லா நல்லா வெந்துடுத்து. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. தொட்டுக்கிறதுக்கு அந்த சைடில் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணின்னு இருக்கோம். ஆனியன் ரைத்தா எப்படி இருக்குது பாருங்கள். எல்லோரும் மறக்காமல் இதை மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிஷ் அவுட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
டிஷ் அவுட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த பிரிஞ்சி சாதத்தை டிஷ் அவுட் பண்ணிடலாம். சரி, ஆனியன் ரைத்தா, காலிஃப்ளவர் ஃப்ரை. எல்லோரும் மறக்காமல் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு. Thanks for வாட்சிங். Bye friends.